Hi friends, welcome to sivi family vlog. So இந்த வீடியோ வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணுறேன். ஸோ கல்யாண வீடியோ, ரிசப்ஷனில் சுத்தமாக வீடியோ எடுக்க முடியல. கல்யாணத்துலேயாவது கொஞ்சம் வீடியோ வந்து எடுக்க முடிஞ்சுது. அதாவது அத்தை எடுத்தாங்க கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து குரு கொஞ்சம் எடுத்தான், அப்புறம் இவர் கொஞ்சம் எடுத்தார். பட் என்னால் வந்து என்கிட்ட மொபைலே கிடையாது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் வீடியோ தான் எடுக்க முடிஞ்சிச்சு. மீதி எல்லாமே வீடியோவில் கவர் ஆகிருக்கும். நாங்களாம் இந்த பக்கம் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம், அங்கே ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக மெட்டி போடும்போது அந்த விரல் வந்து அவங்க டைட்டாக வச்சுப்பாங்க, எடுக்க முடியாது. எடுக்கவும் அவங்களுக்கு நம்ம சீக்கிரமாக விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விரலை அவங்க கஷ்டப்பட்டு எடுத்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என்னோட கல்யாணத்தில் அப்படி நடந்துச்சு. இங்கே அதே போல் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா, விரலை வந்து சொரிய சொன்னாங்க. ஸோ விரலை நீங்கள் சொரிஞ்சிங்கன்னா அவங்க டக்குன்னு எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவனே ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவளே விட்டுட்டான். என் தம்பியோட ஒய்ஃபே வந்துட்டு அவள் லைட்டாக கொஞ்சம் அப்படியே லூஸ் கொடுத்தோன்னா அவன் எடுத்து வச்சுட்டான். ஸோ அவளுக்கு வந்து மெட்டி போட்டாச்சு. மெட்டி போட்டுட்டு நான் வந்து நாத்தனார் பட்டம் கட்டிட்டு நாங்கள் எல்லாமே மேடையில் தான் இருந்தோம். அந்த இடத்துல சுத்தமாக காற்று இல்லை, இடமும் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அதுக்கு கீழே அங்கே பாருங்க, இங்கே மெட்டி போட்டிருக்க சைடில் ஒருத்தன் பார்த்தீங்களா? நானே இப்போ தான் இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது கூட சரியாக கவனிக்கல, இவங்கள தான் கவனிச்சுட்டு இருந்தேன். காஃபி குடிச்சிட்டு இருக்கா யாதவ் அங்கே இருந்து. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கல்யாணம் முடிச்சுட்டு அங்கே போகும்போது பொண்ணு மாப்பிள்ளை வந்து ஸ்டார்டிங் சாப்பிட்டாங்க. ஏன்னா அவங்க 9 o'clock தான் வந்துட்டு இதுவே முகூர்த்த டைமே. அதனால் காலையிலேயே எழுந்ததால் பசிக்கும்னு சொல்லிட்டு காலையிலேயே அவங்களுக்கு டிஃபன் 2 பேர் சாப்பிட்டுட்டாங்க. நான் இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது மட்டும்தான் இருந்துச்சு. அது என்னது, பொங்கல் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த பொங்கலுக்கு சட்னி கெட்டு போச்சு. அதுக்கப்புறம் கேசரி இருந்துச்சு, அவ்வளோதான். மற்றபடி எதுவும் சாப்பிட முடியல. அதுக்கப்புறம் வந்து இந்த கூரைப்படவை கொடுப்பாங்களா, மாமி கூரைப்படவைன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்க. இவங்க இவங்களுக்கு கொடுக்க, அவங்க அவங்களுக்கு கொடுக்க. ஆக்சுவலாக அம்மாக்கெலாம் வந்து பட்டு புடவை எடுத்து வச்சிருக்கு. ஆனால் காலையில் வந்து இங்கே நிச்சயம் பண்ண வந்தாங்க பார்த்தீங்களா. அப்புறம் அவங்களுடைய புடவை ஒரு கவரில் வச்சாச்சு. அந்த கவர் எங்கே இருக்குன்னே தெரியல, எந்த காரில் இருக்குன்னு தெரியல, எந்த பேக்கில் இருக்குன்னு தெரியல. மொத்தமாக பேக்கை வந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தேடி தேடி பார்த்துட்டு இந்த புடவை நல்லா தான் இருக்குது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ரிசப்ஷனில் கொஞ்சம் நல்லா அவங்கள கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே முடிவு பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே வந்து ஃபேமிலிஸ் மட்டும்தான் நிற்க முடிஞ்சிச்சு. அதாவது ஒருத்தர் ஒருத்தர் முடிய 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 இறங்கிட்டே தான் இருந்தோம், அங்கே நிற்கவே முடியல. நான் வந்து நாத்தனார் பட்டம் கட்டினேன். ஃபஸ்ட்டு வந்து இதுக்குள்ளே வச்சு கட்டணுமா, எதுக்குள்ள நமக்கும் முன்ன பின்ன தெரிஞ்சால் தானே இந்த மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் கரெக்டாக அந்த நெத்திக்கிட்ட வர மாதிரி கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பக்கம் நான் கட்ட, அந்த பக்கம் வந்து அவங்க தான் வந்து பொண்ணோட அம்மா, அதை என் தம்பிக்கு வந்து கட்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்க பொண்ணோட அம்மா, பக்கத்தில் இருக்கவங்க அவங்களுடைய பெரியம்மா, பொண்ணோட பெரியம்மா. இவங்க வந்து இந்த பக்கம் பட்டம் கட்டிட்டு இருக்காங்க, நான் வந்து இந்த பக்கம் வந்து பட்டம் கட்டிட்டு இருந்தேன். சரி லூஸாக இருக்கா டைட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கட்டிட்டு இருந்தேன். அது அழகாக இருந்துச்சு. அந்த மேக்கப்புக்கு அந்த பட்டம் கட்டுறது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து பொண்ணு சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, அப்புறம் மாப்பிள்ளையும் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே முடிச்சுட்டு இந்த புடவை கட்டினதுக்கு அதுக்கும் கச கச கசன்னு ஆயிடுச்சு. நாங்கள் ரிங் வாங்கியிருந்தோம். சரி ரிங்கு வந்து இதில் மேரேஜ்லேயே போட்டுடலாமான்னு யோசிச்சோம். அதுக்கப்புறம் சரி வேண்டாம், நம்ம ரிசப்ஷனில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். நலுங்கு வைக்கும் போதே போட்டிருக்க வேண்டியது. அதுக்கப்புறம் சரி ஓகே, இவ என்னோட ரெண்டாவது தங்கச்சி வந்து பிரேஸ்லெட் போட்டா, அதனால சரி ஓகே நம்ம இதில் போட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்.
இப்போ என்னோடய ஃபஸ்ட்டு தங்கச்சி அங்கே நின்று பார்த்துட்டு எல்லாருக்கும் டயர்ட் ஆகிடுச்சு. அங்கே சுத்தமாக காற்று இல்லை. அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்து உட்காந்தா தான் ஓரளவுக்கு ஓகே. பட் அந்த மன மேடையில் அந்த இடத்துல காற்றே கிடையாது. பயங்கரமாக வேர்த்து விறுவிறுத்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதே போல் அந்த ட்ரெஸ்ஸிங்ஸுக்கும் அதுக்கும் வந்துட்டு கச கச கசன்னு ஆயிடுச்சு. இவங்க ஃபுல்லாக முடிச்சுட்டு ஆக்சுவலாக கீழே வந்து நிற்கிற மாதிரி தான். ஏன்னா எல்லாருமே வந்துட்டு மொயெலாம் வந்து கொடுத்துட்டு போனாங்களே, அதனால் மேலே நிற்க வேணாம் கீழே வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து ஆரத்தி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஷூட்டுக்கு வேறு வந்து ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்து இந்த மேரேஜுக்கு வந்துட்டு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமாக வந்தாங்க. அதே போல் ஃபுட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சு. ஆனால் எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். யாருக்கும் வந்துட்டு பத்தாமல் போகல. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இன்னும் ஒரு 5 பேர் அப்படி சாப்பிட்ற மாதிரி தான் மீந்துச்சு. ஏன்னா நாங்கள் வந்து அடிஷ்னலாகவே வந்து நாங்கள் பண்ண கவுண்ட்டை விட அடிஷ்னலாகவே வந்து 100 பேர் சாப்பிட்ற மாதிரி பண்ணியிருந்தோம். இந்த ஆரத்தி வந்து 3 வாட்டி தான் சுற்றணும். ஆக்சுவலாக வந்து இத்தனை வாட்டி சுற்றுறதுக்கு காரணம் வந்து அவங்க பெரியம்மா பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு நல்ல பாட்டு பாடினாங்களே, ஞாபகத்துக்கு வரல, ஆனால் சூப்பராக ஒரு பாட்டு பாடினாங்க. ஸோ அதனால் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆரத்தி எடுத்துட்டு அவங்க வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அங்கேயே தான் கோவிலே தான் சுற்றி சுற்றி வந்துட்டு ஃபுல்லாகவே ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல அவங்களாலையுமே உட்கார முடியல. அந்த மாலைக்கு அதுக்கும் ஃபுல்லாகவே கசகசன்னு ஆயிடுச்சு. ஏன்னா ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த பக்கம் ஃபேமிலிஸ் எல்லாருமே ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் பிரிஞ்சு போயிட்டாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா, நீங்கள் சாப்பிட்டீங்களா, எப்போ வந்தீங்க? ஏன்னா அவன் மேலேயே இருந்ததால் யாருக்குமே வந்து கீழே வந்து எப்போ வந்தாங்கன்னு யாரையுமே சரியாக கவனிக்க முடியல. அதனால் ஃபுல்லாக மேலே முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்துட்டேன். சரி ரொம்ப நான் இப்போ நான் சாப்பிடும் போதே பார்த்தீங்கன்னா மணி 11:30 12 அப்போயே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் மட்டும்தான் இருந்துச்சு. சட்னி வந்து ஃபுல்லாக கெட்டு போச்சு. அதனால் சாப்பிட முடியல. சரி கேசரி மட்டும் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அப்புறம் என்னோடய பேக் எல்லாமே நான் அத்தைக்கிட்ட தான் கொடுத்துருந்தேன். அதனால் அவங்க கொஞ்ச நேரம் அதை வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் நம்ம வந்துட்டு தனியாக அவங்களும் உட்காந்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் கீழே வந்து கொஞ்ச நேரம் அவங்களோட உட்காந்துட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் அவங்களோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு கோவிலும் வந்து வந்து சூரியம்மன் கோவில் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் அங்கேயே உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு சாமி தரிசனம்லாம் பண்ணிவிட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு வந்து மதியத்துக்குள்ளே வந்து ஃபுல்லாகவே காலி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிடணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் உள்ளேயும் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்துட்டு தேவையில்லாத பொருள் அதை முடிக்க முடிக்க வந்து நம்மளோட திங்ஸ் வந்து சிலது மிஸ் ஆயிரும்ல. இதுவே வந்து சிலது மிஸ் ஆகிடுச்சு. மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் சிலது மிஸ் ஆகிடுச்சு. அவங்களே வந்து எடுத்து வச்சுட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அது வரைக்கும் சந்தோஷம். அதாவது தட்டு சின்ன சின்ன ரொம்ப காஸ்ட்லியான ஐட்டம்ஸ் கிடையாது, தட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி குரூப் ஃபோட்டோ கூட நாங்கள் எடுத்தோமான்றது கூட எங்களுக்கு தெரியல. நின்னோமா நிற்கலையா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ பசங்களை நிற்க வச்சு எடுத்துட்டாங்க. அது வரைக்கும் ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டு காலையில் பொண்ணு அழைப்புக்கு சிரிக்க ஆரம்பித்தாங்க பாருங்க. ரிசப்ஷன் வரைக்கும் சிரிச்சுட்டே தான் இருந்தாங்க. அந்த வாய் மூடவே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாம் காலி பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டு தேங்காய் அந்த பையெல்லாம் அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. நாங்களே அரேஞ்ச் பண்ணிட்டோம். அடுத்தது ரிசப்ஷனில் பெருசாக வீடியோ எடுக்கலை. எங்கள் அப்பா, என்னோடய ஃபஸ்ட்டு தங்கச்சி, யார் எடுத்தான்னு கூட தெரியல வீடியோ. என்னோடய மொபைல் எங்கே இருக்குன்னு தெரியல. இதை தான் அத்தை எடுத்தது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க யூஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி அப்படி எடுத்தது தான். ஸ்டார்டிங் வந்து பெருசாக கூட்டம் வரலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டம். நாங்கள் மண்டபத்தை விட்டு முடித்து காலி பண்ணும்போது இப்போ நான் சாப்பிடும்போது 11:30. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பும் போதே பார்த்திங்கன்னா 12:15 12:30 ஆகிடுச்சு. பொண்ணு மாப்பிள்ளை அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சுட்டு 1:30 மணிக்கு 2 மணிக்கு தான் போனாங்க. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ சாப்பிட்றதுக்கு எல்லாருமே மேலேயும் கூட்டமாக இருந்ததால் எதுவும் பண்ண முடியல. என்னோடய ஃப்ரெண்டு ஸ்கூல்மேட்டு ரேகா, என்ன தெரிஞ்சவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவள் கூட நின்று அப்புறம் ஃபோட்டோ எடுத்து அவள் மொபைலில் கொஞ்சம் எடுக்க சொன்னோம். ஸோ என்னோடய காஸ்டியூம் பார்த்தீங்களா, என்னோடது என் வீட்டுக்காரது கோட்லாம் போட்டு நாங்கள் பயங்கர ஜாலியாக சுற்றிட்டு இருந்தோம். எங்கள் அப்பாக்கெல்லாம் கோட் போட்டு விட்டுட்டோம், கோட் கண்டிப்பாக போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மாவுக்கு ஆரி ப்ளவுஸ்லாம் போட்டு பழக்கமே இல்லை, ஆரி ப்ளவுஸ் போட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு ஆரி ப்ளவுஸ் தைச்சாச்சு. நாங்களும் ஆரி ப்ளவுஸ்லாம் தைச்சி, அப்புறம் அக்கானா சும்மா வா பொண்ணுக்கு அப்படி சும்மா ஜாலியாக சுற்றிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து நான் ரொம்ப வருஷம் கழித்து நிறைய பேரை பார்த்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்ன நிறைய பேருக்கு தெரியல, யாருன்னு கேட்டாங்க. என் தங்கச்சிங்களும் தெரியல. ஏன்னா எல்லாமே வந்து என்னோடய ஃபஸ்ட்டு தங்கச்சி மேரேஜுக்கு வந்திருப்பாங்க, என்னோடய மேரேஜுக்கு வந்திருப்பாங்க. ரெண்டாவது தங்கச்சி மேரேஜ் கம்மியாக தான் ஏன்னா ஊரில் நடந்துச்சு. ஸோ அதனால் நிறைய பேருக்கு வந்து நாங்களாம் யாருன்னு தெரியல. அது இல்லாமல் நாங்கள் உருவத்தில் கொஞ்சம் பெருசானதால் எங்களை யாருன்னு நிறைய பேருக்கு தெரியல. என்னெல்லாம் கூப்பிட்டு கேட்டாங்க, உன்னை ரொம்ப நேரமாக இவர் கூப்பிட்டுட்டு இருக்காரு யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன நானே என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டேன். ரிதன்யாலாம் பார்த்தீங்களா, ரிதன்யாவும் என்னோட லாஸ்ட்டு தங்கச்சியும் வந்து சேம் காஸ்டியூம் சேமாக எடுத்து கிளாத் எடுத்து அவங்களே கஸ்டமைஸ் பண்ணி பண்ணது. ரிதன்யாலாம் சரியான டான்ஸு. அவள் ஆடின டான்ஸுக்கு ஃபுல்லாக வந்துட்டு நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட சித்தி நானும், எங்கள் சித்தி வந்து எனக்கு ஏதோ ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதனால் நானும் இன்ட்ரெஸ்ட்டாக கவனிச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் போக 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 காலி ஆக ஆக எல்லோரும் லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. மேலே வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஃபுல்லாக என்னோடய வீட்டுக்காரர் தான் மேலே ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாரு. சாப்பிட்றது எல்லாமே எல்லாரையுமே சாப்பிட்டேன். ஏன்னா நிறைய பேர் கீழே வரவங்க சொன்னாங்க, நான் இது ரொம்ப நேரமாக காணும் தேடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மேலே யாராவது ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே அந்த இது எடுத்து அவரே வரவங்க எல்லாருமே எனக்கு கீழே வந்து சொன்னாங்க, உங்கள் வீட்டுக்காரர் எல்லாரும் சூப்பராக கவனிச்சிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஃபேமிலி நம்மளுடைய ஃபங்க்ஷன் சொல்லும்போது நம்மளே தான் பொறுப்பெடுத்துக்கணும்ல, அதனால அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. யாருமே எதுவுமே சொல்லாமல் எல்லாரும் அவங்கவுங்க ஒரு ஒரு வேலை செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக சாப்பாடு செம்மையாக இருந்துச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க பொண்ணோட அண்ணனுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க பாய் வீட்டு தான் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இவ்வளோ இப்போ இதெல்லாம் வந்து இவன் என் தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ரிங்கு போட்டாங்க, அப்புறம் கேக் கட் பண்ணாங்க. நாங்கள் வந்து ஃபேமிலி கேக்குன்னு சொல்லிட்டு கட் பண்ணோம். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப வருஷம் கழித்து இவ்வளோ ஹாப்பியாக இவ்வளோ ஜாலியாக நாங்கள் ஃபீல் பண்ணோம். பாருங்கள் எவ்வளோ பேர் பாருங்கள், பசங்க அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், அவனே எதிர்பார்க்கல. இது வந்து ஃபேமிலி கேக்கு நாங்கள் ஃபுல்லாக கட் பண்ணது. இதை வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா மொத்த ஃபேமிலியும் வந்துட்டு மேலே மேடைக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பொண்ணு மாப்பிள்ளையை கீழே அழைச்சிட்டு வந்துட்டு டான்ஸ் ஆட வச்சுட்டாங்க. இவன் இவ்வளோ டான்ஸ் ஆடுவான், என் தம்பி இவ்வளோ டான்ஸ் ஆடுவான் அப்படின்றது எனக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது தான் தெரியுது. ஏன்னா அந்த டைமில் நான் அங்கே இல்லை, நான் மேலே இருந்தேன்னு நினைக்கிறேன். மேலே இருந்தேனோ இல்லை சாப்பிட்ற இடத்துல இருந்தேனோன்னு தெரியல. ஆனால் இவ்வளோ டான்ஸு அவன் செம்மையாக ஆடுவான்றது நானே அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், இவ்வளோ ஆடுவான் அப்படின்னுட்டு. அப்புறம் பொண்ணையும் ஆட வச்சு கூப்பிட்டாங்க. பட் வந்து அவள் கொஞ்சம் கூச்ச சுபாவத்தில் கொஞ்சம் ஒரு 2-3 ஸ்டெப் மட்டும் போட்டான். அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் என் தம்பி பாருங்க, அங்கே பாருங்க டான்ஸை பாருங்க. இந்த பாட்டு காப்பிரைட் வருமான்னு தெரில, அதனால கொஞ்சம் சவுண்டு கம்மியாக வச்சிருக்கேன். சந்தோஷம் தாங்க முடியல, நம்ம கல்யாணம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு டான்ஸு, செம்ம டான்ஸ் ஆடினா. ஆனால் நேராக பார்க்க முடியல, பரவாயில்ல வீடியோ எடுத்து வச்சிருக்காங்களே யாரோ, அது வரைக்கும் சந்தோஷம். அதுக்கப்புறம் அவளை ஒரு 2 ஸ்டெப்பு போட சொன்னாங்க. ஃபுல்லாக என்ன யாதவெல்லாம் ஷோல்டரில் தூக்கி வச்சுக்கிட்டு செம்ம டான்ஸ். அந்த இடத்துக்கே நான் போகல. ஆக்சுவலாக நான் அங்கே உட்காந்து எல்லோரும் நிறையா குட்டீஸ்லாம் டான்ஸ் ஆடினாங்க. எல்லாரையுமே பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நினச்சேன். பட் வந்து நம்ம எல்லாரையும் வரவங்கள வந்து வரவேற்கணும்ல, வேறு என்ன பண்ணுறது? அதனால அந்த இடத்துல என்னால் போக முடியல. அதுக்கப்புறம் ரிதன்யா டான்ஸ் பாருங்கள், செம்ம டான்ஸ். எல்லாமே வந்துட்டு நியூ பாட்டெல்லாம் நாங்களே போய் செலக்ட் பண்ணி சொன்னது தான். அவங்களா ஒரு பாட்டு போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் போய் பாட்டெல்லாம் செலக்ட் பண்ணி சொல்லிட்டு இருந்தோம். ஃபுல்லாக நாங்கள் அங்கே சுற்றி உட்காந்துட்டு இருக்கோம். அவளுக்கு பின்னாடி உட்காந்துட்டு இருக்கிறது நான் தான். இந்த பக்கம் குரு, அதுக்கப்புறம் ஃபேமிலியே ஃபுல்லாக சுற்றி உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே அவளே கற்றுக்கிட்டது தான். அதுதான் இருக்கிறதுலே வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காகவும், இன்னும் இவ்வளோ டேலண்டாக இருக்கே நம்ம வீட்டில் ஒரு குட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா எந்த ஸ்டெப்புமே வந்து யாரும் சொல்லிக்கல. டான்ஸ் கிளாஸ் போல அவ எப்படி இவ்வளோ ஸ்டெப்பு அவளா ஓனாக போடுறா அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதே போல் மற்றவங்க முன்னாடி அவள் டான்ஸ் ஆட மாட்டா. நாங்கள் வற்புறுத்துவோம், டான்ஸ் அடிச்சிடலாம், ஒரு ஸ்டெப்பு பிடிச்சிடலாம் அப்படின்னா போட மாட்டா. ஆனால் அவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க, அவங்க முன்னாடி இவ்வளோ ஸ்டெப்பு போடுறா அப்படின்றது வந்து எங்கள் எல்லாருக்குமே ஷாக்கிங். வீட்டுக்கு போன உடனே அம்மா எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு சுற்றி போட்டாங்க. ஏன்னா பயங்கர இவளெல்லாம் பயங்கரமாக கண்ணு வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. பாருங்க, நான் ஸ்டாப்பு, எத்தனை பாட்டு. அப்புறம் நாங்களே சொன்னோம், வானா உனக்கு கால் வலிக்க போகுது, கொஞ்ச நேரம் உட்கார சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வற்புறுத்தி நாங்கள் உட்கார வச்சோம். அந்த அளவுக்கு போச்சு. ஸோ எங்களுடைய ஃபேமிலி ஃபங்க்ஷன் எல்லாமே உங்களுக்கு டே 1லேருந்தே நான் உங்ககிட்ட எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.